வணக்கம் வியூவர்ஸ், நான் Harikrishnan. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹரி ஹெச்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐஃபோனில் Custom Ringtone எப்படி கஷ்டப்படாமல் வைக்கிறதுன்னு தான். இதுக்கு உங்களுக்கு Garage Band App அப்புறமா Convert to Audio Shortcut ரெண்டும் தேவை. இதுக்கான லிங்க்ஸ் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அப்புறம் பின்டு கமெண்ட்லேயும் நான் கொடுத்து வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம Garage Band ஆப்பை சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆப் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஜிபி வரும். ஸோ இதுக்கு உங்களுக்கு ஸ்டேபிளான ஃபைவ் ஜி கனெக்ஷன் இல்லை வைஃபை கனெக்ஷன் தேவைப்படும். இந்த ஆப் டவுன்லோட் கொடுத்துட்டேன். இப்போது இது டவுன்லோட் ஆகிறதுக்குள்ளே நமக்கு தேவையான சாங்கை யூடியூப்பில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நம்ம கேலரியில் சேவ் பண்ணுவோம். ஸோ யூடியூப் போயாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆப்ஷனை நம்ம எனேபிள் பண்ணுறதுக்கு கண்ட் Settings போயிட்டு கண்ட்ரோல் சென்டர் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கீழே மோர் கண்ட்ரோல்ஸில் வந்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் யூடியூப் வருவோம். யூடியூப் வந்துட்டு ஸோ அப்போ மறுபடியும் கண்ட்ரோல் சென்டரை ட்ராப் டவுன் இது பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் எனேபிள் பண்ணுவோம். த்ரீ டூ ஒன், இப்போ ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு மேலே இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி stop recording கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ரெக்கார்டிங் கேலரியில் சேவ் ஆயிரும்.
Hold me close till I get up. Time is barely on our side.
இப்போது உங்களுக்கு Convert to Audio Shortcut தேவைப்படும். அதை நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணிங்க, ஆட் டு Shortcut கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா Shortcut உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். இப்போ நம்ம கேலரியில் ஷேர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே கடைசி ஆப்ஷனாக Convert to Audio இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம எங்கே சேவ் பண்ணோம் அப்படிங்கிற லொக்கேஷன் கேட்கும். ஸோ அந்த லொக்கேஷன் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த லொக்கேஷனில் போய் சேவ் ஆகிட்டு இந்த Shortcut க்ளோஸ் ஆயிரும். அடுத்து நம்ம Garage Band App open பண்ணிவிட்டு ரைட் சைடில் ஸ்க்ரால் ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா ஆடியோ ரெக்கார்டர் இருக்கும். அந்த ஆடியோ ரெக்கார்டரில் வாய்ஸை கிளிக் பண்ணுங்கள். வாய்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஃபர்ஸ்ட்டு மெட்ரோனோம்னு இருக்கும். அந்த மெட்ரோனோம் ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேஞ்ச் ஆயிரும். அடுத்து நம்ம மேலே லெஃப்ட் சைடில் ஒரு மூணு லைன்ஸ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைம் லைனுக்கு வரும். டைம் லைன் வந்த உடனே மேலே ரைட் சைடில் சின்ன ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும் டைம் லைனோட எண்டில். ஸோ அதை கிளிக் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைம் லைனோட லென்த்து காட்டும். ஸோ செக்ஷன் ஏ எயிட் பார்ஸ்ன்னு இருக்கும். இதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் செட் பண்ணும். அப்போ தான் நம்ம வேணுங்கிற லென்த்து நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம நம்ம கன்வெர்ட் பண்ண ஆடியோவை இங்கே ஆட் பண்ணணும். அதுக்கு மேலே லூப் ஐக்கான் இருக்கும். இந்த லூப் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபைல்ஸ் டேப் கிளிக் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு ப்ரௌ கீழே ப்ரௌஸ் கண்டென்ட் கொடுக்கணும். கொடுத்த உடனே நம்ம எந்த லொக்கேஷனில் சே சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த ஆடியோ ஃபைலை அதை ப்ரௌஸ் பண்ணி அதை ஃபைலை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே அந்த ஃபைல் இங்கே ஆட் ஆகிருக்கும். ஆட் ஆன ஃபைலை ட்ராக் பண்ணி டைம் லைனில் போட்டிங்க அப்படின்னா சாங் வரும். அதை வந்து நம்ம கர நம்ம வேணுங்கிற ரிக்குவயர்மெண்ட்டுக்காக ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் அண்ட் எண்டை ட்ரிம் பண்ணிக்கலாம்.
அப்படி ட்ரிம் பண்ணும்போது நடுவில்.
மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ஃபோனை லைட்டாக ஷேக் பண்ணுங்கள், அண்டு ஆப்ஷன் காட்டும். செலக்ட் பண்ணிங்கன்னா அண்டு ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரிம் பண்ணதை மூவ் பண்ணி ஸ்டார்ட் ஒன்னில் கொண்டு போய் வைக்கணும். அப்போ தான் சாங்கு பிகினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேலே ஒரு டவுன் ஏரோ ஐக்கான் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மை சாங்ஸ்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆடியோ ஃபைல் உங்களோட கேரேஜ் பேண்டில் சேவ் ஆகிருக்கும். இப்போது அந்த சேவ் ஆன சாங்கை ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஷேர் ஆப்ஷன் காட்டும். ஷேர் ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ரிங்டோனாக Convert பண்ணுற ஆப்ஷன் இப்போ வந்திருக்கும். அந்த ரிங்டோனுங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போது அந்த ரிங்டோனோட நேம் என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்கும். நம்ம இப்போ கார்ட்டூன் சொல்லிட்டு என்னோடய ரிங்டோனுக்கு நான் நேம் பண்ணிக்கிறேன். நேம் பண்ணிவிட்டு டன் கொடுத்துட்டு மேலே எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த ரிங்டோன் எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆயிரும். இப்போ நம்ம Garage Band ஆப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரிங்டோன் செட் பண்ணுறதுக்கு settings, sound and haptics, ringtone, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ரிங்டோன் டிஃபால்ட் ரிங்டோனுக்கு மேலே இருக்கும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளே ஆகும். ப்ளே ஆன உடனே பேக் கொடுத்தா ரிங்டோன் செட் ஆயிரும். ஸோ இந்த ரிங்டோனே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டோனோ, அலர்ட் டோனாவோ, நோட்டிஃபிகேஷன் டோனாவோ இப்போ செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஐஃபோன் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மொதல் தடவை என் சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி iOS அப்புறம் டெக் ரிலேட்டட் வீடியோஸுக்கு ஹரி ஹெச்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.